மூன்றில் இரண்டு பங்குக்கு மேல் ஓபிசி இருக்கின்றோம் ஆனால் நிலை என்று பார்த்தீர்கள் என்றால் எந்த பதவி எந்த பொறுப்பிலே யாரும் கிடையாது ஒரு பல உதாரணங்கள் நான் சொல்ல முடியும் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நீதிபதிகள் ஒருத்தர் தான் ஓபிசி மத்திய அரசில் இருக்கின்ற செக்ரட்டரி போஸ்ட்ல ஒருத்தரோட ஒருத்தருடன் கிடையாது மண்டல் குழு பரிந்துரை பிறகு அன்றைய பிரதமர் வி பி சிங் அவர்கள் மத்திய மத்திய அரசின் அங்கே பணியிடங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுக்க வேண்டும் என அப்பொழுது அந்த ஆணையை பிறப்பித்தவுடன் எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது இதை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது ஆனால் மறைந்த திரு வி பி சிங் அவர்கள் அதற்கு பணியாமல் இதனால் அவருடைய ஆட்சியே கலைக்கப்பட்ட ஒரு சூழல் இருந்தது இருபத்தி ஏழு விழுக்காடு ஓபிசி இடஒதுக்கீடு வந்த பிறகு வந்து இதுவரைக்கும் வரைக்கும் முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் மத்திய அரசு இடங்களில் எத்தனை ஓபிசி இருக்கின்றார்கள் தெரியுமா நண்பர் தனுசேகர் கேட்டார் புள்ளி விவரங்கள் வேண்டும் என்று கேட்டார் அங்கு ஒன்று இங்கு ஒன்று சரியான புள்ளி விவரங்களை கொடுப்பது கிடையாது நாடாளுமன்றத்தில் எத்தனையோ முறை கேள்வி கேட்டிருக்கின்றோம் நான் கேட்டேன் பல சக உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள் பேசியிருக்கிறோம் கேள்விகள் எத்தனையோ ஆனால் ஒன்றுத்துக்கும் ஒன்று பதில் வர உண்மையான பதில் வராது ஓரளவுக்கு தோராயமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மைசினுடைய பங்களிப்பு பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு நான் சொல்றது ஒரு தோராயமா சொல்றேன் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த ஒரு புள்ளி விவரம் இது அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அதாவது முப்பத்தி நாலு ஆண்டுகள் நமக்கு இடஒதுக்கீடு வந்த பிறகும் மத்திய அரசு பணியிடங்களில் ஓபிசிக்கு கிடைக்கின்ற பங்களிப்பு பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு ஆனால் நமக்கு கிடைத்தது எவ்வளோ இருபத்தி ஏழு விழுக்காடு ஆனால் நாம் எவ்வளவு ஒரு அநீதி எங்கேயாவது இருக்குமா மற்ற பிரிவுகள் நிச்சயமாக கூடுதலாக வர வேண்டும் ஒரு உதாரணம் இந்தியாவில் உள்ள பட்டியலின சமுதாயம் அவர்கள் இந்திய மக்கள் தொகையிலே பதினைந்து விழுக்காடு மத்திய அரசில் பங்களிப்பு அவர்கள் பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு இருக்கின்றார்கள் அவருடைய மக்கள் தொகை பதினைந்து விழுக்காடு ஆனால் மத்திய அரசு பணியிடங்களில் அவருடைய பங்களிப்பு பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு இன்னும் கூடுதலாக கூட இருக்கட்டும் தப்பு கிடையாது அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் காலகாலமாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று கருத்து கிடையாது அதே போன்று பழங்குடியினர் சார்ந்தவர்கள் எஸ் டி அவருடைய இந்தியாவில் மக்கள் தொகையில அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மக்கள் தொகையில அவர்கள் மத்திய அரசு பணியிடங்களில் அவருடைய பங்களிப்பு விழுக்காடு அவருடைய மக்கள் தொகை பங்களிப்பை விட கூடுதலாக மத்திய அரசு பணியிடங்களில் இருக்கின்றார்கள்

ஒரு கணக்கெடுப்பு நடக்கிறது துப்பு கிடையாது கணக்கெடுப்பு என்ன கணக்கெடுப்பு எல்லாத்துக்கும் கணக்கெடுப்பு நடக்குது பட்டியலின சமுதாயத்திற்கு பத்து வருஷத்துல ஒரு முறை கணக்கெடுப்பு எஸ்டி எவ்வளவு கணக்கெடுப்பு நடக்கிறாங்க நடத்துறாங்க எஸ்சி எவ்வளவு கணக்கெடுப்பு நடத்துறாங்க மைனாரிட்டிஸ் எவ்வளவு கணக்கெடுப்பு நடத்துறாங்க எல்லாமே இருக்கு ஆனால் பாதிப்பு ஓபிசி மிகப்பெரிய பாதிப்பு ஆனால் இவர்களுக்கு கணக்கெடுப்பு இல்லை இப்போ இவங்க கேட்டாங்க இந்த கூட்டத்தில் பன்னிரண்டு கோரிக்கைகள் அதில் முக்கியமானது ஒண்ணு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று இது நியாயமான கோரிக்கை நான் சொன்ன ஒரு காரணம் நாலு ஆண்டுகள் ஆகியும் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்து முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் இன்னைக்கு நம்முடைய பங்களிப்பு எவ்வளவு வெறும் பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடு இது எல்லாம் சேர்த்து நான் சொல்றது குரூப் ஏ பி டி இந்த பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காட்டுல எவ்வளவு தெரியுமா குரு பொண்ணுல வெறும் ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு வெறும் ரெண்டு புள்ளி ஆறு தான் நமக்கு கிடைக்கிறது அந்த இந்த கடநிலை பொறுப்பு பதவிகள் தான் முதல் நிலை பொறுப்புகள் கிடைக்கிறது கிடையாது இல்ல அதற்காகத்தானே நாங்கள் கேட்கிறோம் பதவி உயர்வு இடஒதுக்கீடு வேணும் பானு அவர்கள் சொன்னார் இங்க சொன்னார் இன்னும் அரை மணி நேரம் பத்தி தெளிவா பேசியிருப்பாரு நேரம் இல்லை

இருக்கிறதுல பாதாளத்தில் இருக்கிறது எங்க போட்டாலும் ஓபிசிக்கு பின்னடைவு தான் எங்க போனாலும் ஓபிசி பின்னடைவு ஆனால் மக்கள் தொகையில் அவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறோம் ரொம்ப நாளுக்கு பிறகு போராட்டம் செய்து பிறகு நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் இதற்கு ஒரு அரசியல் சாசன அங்கீகாரம் கிடைத்தது இரண்டாயிரத்தி பதினேழு ஆனால் அதுக்கு பிறகு சேர்மன் கிடையாது மெம்பர் கிடையாது தொடர்ந்து ஐயா பிரதமர் கிட்ட எத்தனையோ கடிதம் எழுதினார் நானும் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டேன் பேசினேன் பிறகு ஐயா அவர்கள் பாலு வைத்து ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கு போட்டதுக்கு பிறகு அது வழக்கு போட்டு பத்து மாதத்துக்கு சேர்மன் அது அப்புறம் ஒரு மெம்பர் நம்ம எங்கதான் போக போறோம் எங்கதான் போக முடியும் கே கே மூர்த்தி சொன்னது போது நீங்க எல்லாம் ஒற்றுமே வாங்க பலத்தை காமிங்க பலத்துல இருக்கிறோம்ல பலத்தை காமிங்க

உங்களுடைய நோக்கம் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் வேலை வாய்ப்பு வாழணும் அதான் உங்களுடைய கனவு அதற்கு இவ்வளோ தடைகள் இருக்கிறது பணியிடங்களை செய்கின்ற இடத்துல அவ்வளோ தடைகள் இருக்கிறது இன்னொரு மற்றொரு கோரிக்கை என்ன என்ன இங்க இருக்கின்ற பணியிடங்களில் உள்ளூர் மக்கள் குறிப்பாக தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிலே பணியிடங்கள் இருக்க வேண்டும் வெளியில இருந்து கொண்டு வரவானதான் சொல்லல நான் நான் சொல்றது குரூப் சி குரூப் டி நூறு விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பணியிடம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்கடும் நூறு விழுக்காடு குரூப் பி அதுல ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாட்டு பணியிடங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்கணும் ஐம்பது விழுக்காடு குரூப் ஏழை நீங்க எப்படி வேணா பண்ணிட்டு போங்க அதுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு இருபது விழுக்காடுன்னா ஒதுக்கீடு கொடுக்கணும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் கொடுக்கணும் ஏன்னா அந்த குரூப் ஏ வந்து டிரான்ஸ்பரபிள் வேலைகள் இதுதான் உண்மையான சமூக நீதி இதை நிச்சயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் வெளியில இருந்து அங்க வர வேண்டாம் நான் சொல்லல இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை இங்க இருக்கிற நம்ம மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கிடையாது வெளிநாட்டில் வடநாட்டில் எப்படி அந்த தேர்வு நடத்துறாங்கன்னு எங்களுக்கு தெரியும் உங்களுக்கும் தெரியும் பீகார்ல தேர்வு நடத்துவது உல தேர்வு நடத்து ஜார்க்கண்ட்ல தேர்வு நடத்துவதெல்லாம் தெரியும் ஆர் மற்ற எல்லா தேர்வு நடத்துவதெல்லாம் உள்ள வெளியில சொன்ன அவ்வளவுதான் நம்ம பிள்ளைங்க போட்டி போட முடியல இதெல்லாம் இவ்வளவு கோரிக்கைகள் இருக்குது இதை செயல்படுத்த வேண்டும் இவ்வளவு கோரிக்கைகள் இருக்கு செயல்படுத்துடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு ஐயாவுக்கு எண்பத்தி ஆறு வயது நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் சமூக நீதிக்காக போராடி வந்து கொண்டிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்தாண்டு காலம் மனுஷன் நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த மக்கள் முன்னேறணும் இந்த மக்கள் என்ன ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதி கிடையாது பின்தங்கிய மக்கள் எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவர்கள் முன்னேற வேண்டும் என்று தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை பயணம் முன்னேறணும் இந்த மக்களை எப்படியும் இன்றைக்கு வரைக்கும் இன்னைக்கு சமூக நீதி என்று இந்தியாவிலே சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு மறுபயர் மருத்துவர் ஐயா அவர்கள் வயதுல ஏன் நான் சொல்றேன்னா எந்த தைரியத்தில் எந்த நம்பிக்கையில நான் சொல்றேன்னா இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறார்கள் ஆறு இடஒதுக்கீடுகள் நினைச்சு ஒரு தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீடுகள் வேற எதாவது இப்ப இருக்கிற ஒரு தலைவர் ஏதாவது ஒரு தலைவர் ஒரு இடஒதுக்கீடு பெற்று தந்த ஒரு தலைவர் யாராவது உங்களுக்கு ஞாபகம் நினைவு வருதா யாருமே இல்லையே எப்படி இல்ல தனசேகர் அவர் சொன்னார் தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூத்தி எட்டுல தல்கோட்டாரா ஸ்டேடியம் டெல்லியில் ஐயாயிரம் பேர் இங்கிருந்து ரயில் எல்லாம் போட்டுட்டு போயிட்டு சாப்பாடு எல்லாம் போட்டு அங்க அத்வானி வாஜ்பாய் அப்புறம் பாலயோகி அதுல ராஜேஷ் பைலட் அன்று இருந்தார் ராஜேஷ் பைலட்டில் இருந்து எல்லாம் ராம்விலாஸ் பாஸ்வான் லாலு பிரசாத் முலாயம் சிங் யாதவ் சரத் யாதவ் போன்ற அத்தனை இந்தியாவில் தலைவர்கள் எல்லாம் அந்த மாநாட்டுக்கு அந்த மாநாட்டுக்கு அத்தனை பேரும் வந்தார்கள் அந்த மேடையில ராஜேஷ் பைலட் ஐயாவை பார்த்து கையை பிடிச்சி ஆஃப் இந்தியா என்று ஐயா கையை பிடிச்சி ராஜேஷ் பைலட் சொல்ற

பட்டியலின மக்களுக்கு அவர்கள் மக்கள் தொகை எவ்வளோ அவ்வளோ கொடுக்குறாங்க பழங்குடி மக்களுக்கு அவருடைய மக்கள் தொகை எவ்வளோ அவ்வளோ கொடுக்குறாங்க ஆனால் ஓபிசி மக்களுக்கு அவருடைய மக்கள் தொகை எவ்வளோ அதுக்கு கொடுக்கறதுக்கு நியாயம் கிடையாதா அதை விட ஒரு மோசம் என்ன எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் கோட்டா அதாவது முன்னேறிய சமுதாயத்தில் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து நடக்கிறேன் பாலாஜி வழக்கில் ஏதோ ஒன்று வந்துது அந்த அறுபத்திரண்டிலே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க ரிசர்வேஷன் இந்தியாவில் வந்து ஐம்பது பர்சன்ட்க்கு மேலே இருக்கக்கூடாது அதை வந்து இந்திரா சாணி வழக்கில் வந்து அதை உறுதி செஞ்சாங்க ஐம்பது பர்சென்ட் மேலே போகக்கூடாது ஐம்பது பர்சன்ட் மேலே போகக்கூடாது ஆனால் அதில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டுந்தான் அறுபத்தொம்பது விழுக்காடு இடவதற்கேடு அதில் பல காரணங்கள் இருக்கு அதை வந்து இப்பொழுது அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையிலே அதுக்கு பாதுகாப்பு வழங்கியது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் யார் செஞ்சாலும் அவங்க சொல்லி ஆகணும் அவங்க வேற கட்சியில் இருக்கலாம் அவர் எப்படியா இருக்கலாம் ஜெயலலிதா அம்மையார் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு அறுபத்தொன்போது விழுக்கா இட ஒதுக்கீடு இருந்திருக்காது அது எப்படியோ தடை பண்ணிகிட்டு இருப்பாங்க உச்சநீதிமன்றத்தில் அவங்க அரசியல் சாசன திருத்தம் சட்ட திருத்தம் கொண்டு வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் அதில் கான்ஸ்டியூஷன் அமன் தெரியுமா நாடாளுமன்றத்தில் மக்களவை மாநிலங்களில் டூ தேர்ட் மெஜாரிட்டியில இந்த பில்லு பாஸ் பண்ணனும் டூ தேர்ட்னா அப்போ எல்லா கட்சியும் சேர்ந்து கிட்டத்தட்ட அப்படி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த அறுபத்தொன்போது விழுக்கால் இடவதுக்கிட்ட ஒன்பதாவது அட்டவணையில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது அப்போ அது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியாவும் தமிழ்நாடு தமிழ்நாட்டும் ஐம்பது பர்சண்ட் தான் அதுக்கு மேலே விட்றக்க மாட்டாங்க உச்சநீதிமன்றம் ஆனால் இன்னைக்கும் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் அதில் கண் உறுத்துது அவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் ஏன் அறுபத்தி ஒன்பது மற்றவங்க ஐம்பது ஐம்பது ஆனா இதே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஐம்பதுக்கு மேல போக கூடாதுன்னு சொன்ன உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் முன்னேறிய சமுதாயத்துக்கு ஐம்பதுக்கு மேல போகலாம் முன்னேறிய சமுதாயத்திற்கு அவங்களுக்கு தனி இட ஒதுக்கீடு பத்து விழுக்காடு கொடுக்கலாம் அவங்களுக்கு ஐம்பது மேல போச்சுன்னா நாங்கெல்லாம் கண்ண முடிப்போம் யாரு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதுக்கு தரவுகள் தேவையில்லை அதுக்கு டேட்டா தேவையில்லை நாங்க கேக்குறோம் கீழே நாங்க போய் எத்தனையோ போராட்டம் பண்ணோம் இதே உச்ச நீதிமன்றத்தில் தரவுகள் சேகரிச்சு நீங்க கொடுங்க நியாயப்படுத்தி கொடுங்க ஆனா எந்த தரவும் கிடையாது எந்த டேட்டாவும் கிடையாது பத்து பர்சன்ட் அதாவது இந்தியாவில் முன்னேறிய சமுதாயங்கள் இருக்கிறதே எட்டு பர்சன்ட் தான் அந்த முன்னேறிய சமுதாயத்தில் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்கள் ரெண்டு பர்சன்ட் தான் அந்த ரெண்டு பர்சன்ட் மக்களுக்கு பத்து பர்சன் இட ஆனா இங்க நம்ம அறுபத்தி எட்டு பர்சன்ட் மக்களுக்கு நமக்கு கிடைக்கிறது இருபத்தி ஏழு அதுல நமக்கு உண்மையா இருக்கிறது பதினாறுறேன் ஏன் பதினாறுறேன் அதுல க்ரிமி லேயர் எவ்வளவு அநியாயம் இல்ல ஒவ்வொரு கட்டத்துலயும் நமக்கு அநியாயங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது கிரிமி லேயர் க்ரிமி லேயர் எதுக்கியா கிரிமி லேயர் எங்களுக்கு மட்டும் எதுக்கா கிருமி இல்லையா யாருக்கும் கிடையாது நாங்க அவ்வளவு பாவப்பட்டோம் அதுல போராட்டம் பண்ணி முதல்ல மூணு லட்சம் அப்புறம் அஞ்சு லட்சம் இப்ப பெரிய மனுஷன் எட்டு லட்சம் எட்டு லட்சம் கிட்டத்தட்ட எட்டு லட்சமா இருக்குது அதுல அந்த குழு பல குழுக்கள் பதினைந்து விழுக்காடு பதினைந்து லட்சம் கொடுக்கணும் எவ்வளவு பரிந்துரைகள் குறைஞ்சது பன்னெண்டு அதை பத்தி கவலை இல்ல இல்லை இப்போ முறை கேட்டுட்டோம் இன்னும் தொடர்ந்து போராடிகிட்டு தான் இருக்கணும் இது விட்டுனு போறது கிடையாது நியாயமா எப்படி செஞ்சுருக்கணும் நீ க்ரிமி லேயர் போடுறீங்களா எட்டு லட்சரூபா க்ரிமி லேயர் போடுறீங்க சரி க்ரிமி லேயர்ல இருக்கிற ஓபிசி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிற ஓபிசிக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க மீதி இருக்கிற எவ்வளவு சீட்ஸ் இருக்குதோ அதுல க்ரிமி லேயர் இல்லாத ஓபிசிக்கு நீங்க மற்ற இடங்கள்லாம் கொடுங்க இதுதான சமூக நீ இது நேச்சுரல் ஜஸ்டிஸ் சமூக நீ சோசியல் நாங்க பண்ண மாட்டோம் எட்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவானவர்களுக்கு இடத்தை கொடுத்துட்டு அதுக்கு மேல உள்ளவர்களுக்கு அந்த சீட்டுல ஓபன் காம்படிஷன்ல கொண்டு போவோம் நினைச்சு பாக்குறப்போ அவ்வளோ கோ கொதிக்கும் அவ்வளோ கோபம் வரும் எனக்கு கோபம் வந்து என்ன பிரயோசிக்கணும் நீங்க எல்லாம் ஒன்னா வரமாட்டீங்களே இவ்வளவோ மக்கள் தொகை இருந்தோம் நான் நீங்க எல்லாம் நீங்க ஸ்பெசிபிக்கா நீங்க சொல்லல நான் சொல்ற ஓபிசி இருக்கிறத சொல்லுங்க எல்லாம் வாங்க அது இன்னொரு என்னன்னா ஓபிசி குள்ளியே இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு அதுலயே பல பிரச்சனைகள்லாம் இருக்கு இப்ப ரோஹிணி கமிஷன் ஒன்று நீதியரசர் ரோஹிணி அந்த அம்மா வந்தாங்க ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல

இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க மீதி இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்களுக்கு வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சமுதாயங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல யாருக்கும் இடமே கிடைக்கல இது ஒரு பக்கம் இருக்கு ஓபிசி உள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு எல்லாமே ஏன் சொல்லணும் உங்களுக்கு தெரியணும் அதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் உள்ள இருக்குது இல்லை நம்முடைய தனசேகர் சொன்னார் பாரு ரயில்வே அதாவது இதுல

இதெல்லாம் கிழிச்சி கிழிச்சிட்டு இருப்போம் நாராயணபுரத்துல எல்லா அமைச்சர்களும் நான் ஒரு செய்தியா ஒரு ஆனந்தம் இருக்கு உண்மையா உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள் உண்மையா மக்களுக்கு உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள் ஏதோ சும்மா வந்துட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போட்டு அவங்க யாரும் போய் அங்க போய் டெல்லியில பேசறதை விட தெரியாதத விட இல்லை என்ன பேசணும்னு தெரியாது அது விட தெரியாது என்ன இல்லை புரிந்து சொல்றாரு நிச்சயமாக உங்களுடைய பன்னிரெண்டு கோரிக்கைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள் தான் இது எங்களை பொறுத்த வரைக்கும் புதுசு கிடையாது பாட்டாளி கட்சி உங்க பன்னிரண்டு கோரிக்கைகள் எப்பயோ இதை செய்யணும் நடைமுறைப்படுத்தணும் போராடி தான் வரும் அதனால இது உங்க கோரிக்கையில் மட்டுமல்ல இது என்னுடைய கோரிக்கைகள் எங்களுடைய கோரிக்கைகள் எங்கள் கட்சியினுடைய கோரிக்கை எங்களுடைய மருத்துவ ஐயாவுடைய கோரிக்கைகள் உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் என இதை நிச்சயமாக முயற்சின்னு நான் சொல்ல மாட்டேன் இது போராட்டங்கள் நடத்துவோம் போராட்டம் நடத்துவதற்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம் ஏன்னா எங்க வாழ்க்கையே போராட்டம் தான் சொல்லியிருக்கிறேன் எங்க ஐயா ஆறு இடஒதுக்கீடுகள் இங்க எண்பத்தி ஏழுல போராட்டம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு உயிர்கள் ஒரே நாளில் இழந்தோம் அந்த வாரத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது முப்பது உயிர்கள் அந்த வாரத்தில் மட்டும் இறந்தோம் அந்த இரவழிக்கை போராட்டத்துக்கு நூற்று கணக்கான உயிர்களை இறந்திருக்கிறோம் எம்பிசின்னு ஒன்று உருவாக்கி மருத்துவர் ஐயா அவர்கள் எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அதன் பிறகு அருந்திகளுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று பல போராட்டம் நடத்தி அதை பெற்றுத் தந்தது மருத்துவர் ஐயா அவர்கள் அதே போன்ற சிறுபான்மை மக்கள் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு

ஆனாலும் நான் ஓராண்டு காலம் போராடினேன் அதற்கு என்னுடைய அதிகாரிகள் ஒத்துக்கல அதை மீறி பைல பார் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இதற்கு நான் பொறுப்பு எழுதின அதுக்கப்புறம் தான் என்னுடைய செயலாளர்கள் ஓஹோ இவன் விடமாட்டான்டான் சொல்லிட்டு தான் ஒரு வழி இல்லாம போய் அப்புறம் அன்றைக்கு முடிச்சு உச்ச நீதிமன்றம் போய் பண்ணோம் முதல் முறையாக இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டுல முதல் முறையாக ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல மெடிக்கல் எக்ஸாம்ல எஸ் சி எஸ்டி இடஒதுக்கீடு வழங்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வியில வேலை வாய்ப்புல வி கொண்டு வந்துட்டார் கல்வியில ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க யூபிஏ கவர்மெண்ட் ஐக்கிய முற்போக்கு அரசுல இருந்தோம் அப்போ பாட்டாளி கட்சி ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சது சோனியா காந்தி அம்மையார்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் என்னன்னா கல்வியில இருபத்தி ஏழு விழுக்கா இடஒதுக்கீடு கொடுக்கணும் ஆல் இந்தியா லெவல் நம்ம சரின்னு சொன்னாங்க பிறகு இரண்டு ஆண்டு கால ஆகியும் அதை நடைமுறை நடைமுறைப்படுத்தல அன்னைக்கு யூபிஏ மீட்டிங் நடக்குது டெல்லியில காலையில அந்த யூபிஏ மீட்டிங்ல பிரணாப் முகர்ஜி அவர்களும் சிதம்பரம் அவர்களும் அந்த யூபிஏ மீட்டிங்ல கல்வியில ஓபிசிக்கு இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்க முடியாது கஷ்டம் இந்த ஆண்டு கொடுக்க முடியாதுன்னு அந்த மீட்டிங்ல சொன்னாங்க உடனே ஐயாவுக்கு கோவம் வந்து அந்த பேப்பர்லாம் வெளியில் எழுந்து நின்று மேடம் நீங்க சொன்னீங்கன்னா நாங்க கூட்டணி சேர்ந்தோம் கொடுக்க முடியலன்னா நாங்க கூட்டணி விட்டு வெளியில ஏறுகிறோம் அன்னைக்கு நடக்குது அப்படியே எல்லாம் பரபரப்பா அமைதியா இருந்தோம் யுபிஐ மீட் யூபிஐ மீட்டிங்கில் இருக்கிற எல்லா தலைவர்களும் இருந்து சோனியா காந்தி அம்மையார் சரத்பவார்லேருந்து லாலூ மூலா எல்லாமே இருக்கிற கூட்டணி கட்சிகளில் பிறகு சோனியா காந்தி அம்மையார் ஐயா பார்த்து டாக்டர் ராமதாஸ் ப்ளீஸ் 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 டோன் வீ வில் டெஃபனெட்லி டிஸ்கஸ் அண்ட் வி வில் மீட் அகைன் திஸ் ஈவினிங் அப்புறம் சாயங்காலத்துக்குள்ள மறுபடியும் எல்லாம் ஐயா எல்லாத்துக்கும் பண்ணுறார் இங்கே கலைஞருக்கு ஃபோன் பண்றாரு அங்கே ஃபோன் பண்றாரு அப்புறம் கம்யூனிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்றாரு முலாயம் லாலு எல்லாத்தையும் பேசி கேசி எப்படியாவது இன்னைக்கு ப்ரெஷர் பண்ணுங்க சொல்லி இல்ல போட்டு அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் விவாதம் நடக்குது விவாதம் நடந்து அவசியம் தான் ஆகணும்னு சொன்ன உடனே பிறகு அந்த கூட்டத்தில் ஏத்துக்கிட்டு இந்த அந்த ஆண்டிலிருந்து இந்திய அளவில் ஓபிசிகளுக்கு கல்வி நிலையங்கள் இருபத்தி ஏழு விழுக்காடு வழங்கப்படும் என்று அந்த யூபிஐ மீட்டிங்ல தீர்மானம் போட்டிருக்கிறார் போட்டாங்க நினைச்சு பாருங்க ஐயா அந்த கூட்டத்தில் இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் ஓபிசி கல்வி இல்ல பர்சன்ட் வந்திருக்கார் நூறு பர்சன்ட் வந்திருக்கார் அதை நான் எழுதி வேணா எங்க வேணா அடிச்சு சொல்லுவேன் வந்திருக்கார் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியா இப்படி எண்பத்தி ஆறு இன்னும் இந்த மக்கள் அடித்தள மக்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்கள் எல்லா மக்களுக்காக இன்னைக்கு போராடக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய மருத்துவர் அவர்கள் இதை நான் சொல்லி ஆக அவர் வழியிலே நாங்கள் வந்தவர்கள் நிச்சயமாக உங்களுடைய உரிமைகளை நாங்கள் மீட்டு எடுப்போம் மீட்டு தருவோம் இது எங்களுடைய கடமை எங்களுடைய கடமை சொன்னார் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைனா வாங்க நானே கேச போடுறேன் இதை நான் சொல்ல சொன்ன இது மாதிரி இப்போ நிர்வாகிகள் அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே பண்றாங்க இங்க பண்ண டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறத கொடுங்க எனக்கு லெட்டர் நானே எழுதுறேன் அமைச்சருக்கு எழுதுறேன் இங்கே ஜிஎம் எல்லாத்துக்கும் நானே எழுதுறேன் ஒரு ரெண்டு மூணு லெட்டர் எழுதுறாங்க இவங்க பயப்படுவாங்க இல்லை யாரும் கேட்கலன்னா யாரும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது சொல்லுங்க யார் யார் இல்லை பாதிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுங்க லெட்டர்லாம் எழுதுறோம் அங்கே எழுதி போடுறோம் எல்லாம் பிரச்சனை இல்லை அதனால இதெல்லாம் நிச்சயமாக மனதில் கொண்டு எல்லோரும் வாரங்கள் ஒன்று வாரங்கள் நம்முடைய பாலு அவர்கள் ஏ கே மூர்த்தி அவர்கள் சொன்னது போன்று ஒரு பெரிய அளவில் போராட்டம் எப்படியாவது ஒரு ஒரு இருபது முப்பதாயிரம் பேரை தட்ட முடியுமா உங்களுக்கு எல்லாம் சேர்த்து எல்லாமே சேர்ந்து பண்ணுங்க எல்லாம் வாங்க அந்த கூட்டத்தை பார்த்து என்ன இதை இங்க நீங்க பண்றது செய்ய பார்த்துட்டு அடுத்தது மகாராஷ்டிராவில் நடத்தணும் அடுத்தது ஒரிசால பண்ணணும் அடுத்தது பெங்காலில் பண்ணணும் அடுத்தது கர்நாடகாவில் பண்ணணும் அங்கே பண்ண நம்ப பண்ணணும் செய்யுங்க ஏன்னா ஒரு இனிஷியேஷன் எடுங்க அப்படியே இந்த செயின் ரியாக்ஷன் மாதிரி வந்ததுனால தான் அதுக்கு பிறகு நம்ம கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் இல்லை அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி ஒன்று அப்படி ஒன்று பண்ணால் எதுவும் ப்ரெஷர் இல்லை நமக்கு நம்ம மாட்டும் போயிட்டு இருக்கலாம் இந்த நிலை தான் இன்றும் இருக்கிறது இன்றும் இருக்கிறது அதனால் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் அஃப்சல் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் நான் சொன்னது போன்ற நிச்சயமாக சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் அதற்கு நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய கடுமையான உழைப்பை நாங்கள் தருகின்றோம் எங்களுடைய இலக்கு எங்களுடைய லட்சியம் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பட்டாளி சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து